எவனோ ஒருத்தன் கட்டிக்கிட்டு கொண்டு போயிருவான், அவன் செலவெல்லாம் பாத்துக்கிடுவான், அவன் நல்லபடியா வச்சுக்கிருவான், அவன் திருமணத்துக்கு முன்னாடி ஒரு தொகையை கொடுப்பான், ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா கூட வாழ்க்கை செலவுக்கு அவன் கேரண்டி தருவான். அந்த மாதிரி எல்லா பொறுப்பையும் அங்கிட்டு சுமத்தி இருக்கிறான்னு சொல்லும் பொழுது, அது நடைமுறைக்கு வரும் பொழுது ஏன் கொல்றான்? அப்ப குழந்தை பெண் குழந்தைகளை கொல்ற வாசலை Islam தடுத்து வாழ வைத்திருக்கிறது. அதுக்குரிய காரணங்களை எல்லாம் ஒழிச்சு Islam வாழ வைத்திருக்கிறது. அதுக்கடுத்து என்ன வேணும்? சொத்து வேணும். சொத்துரிமை Islam வந்து பல முனைகள்லையும் வழங்கி அது பண்ணுகிறது. அடுத்து என்ன வேணும்? திருமண வாழ்வை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை. அப்ப மன வாழ்க்கை தேர்ந்தெடுக்கிற ஆம்பளைக்கு மட்டும் கிடையாது, பொம்பளைக்கு தான் இருக்கிறது. அதையும் Islam வந்து முழுசாக நிறைவாக ஒரு குறையும் இல்லாமல் அப்பளுக்கு இல்லாமல் அந்த அளவுக்கு Islam வந்து அதையும் வழங்கி விடுகிறது. அடுத்து என்ன? கல்யாணம் பண்ற உரிமை. நல்லா கவனிக்கணும். உரிமை உரிமைன்னு கத்துறீங்க, இதான உரிமை? உங்களுக்கு வாழ்ற உரிமை இருக்குல்ல, பணம் சம்பாதிக்கிற சேர்க்கிற உரிமை இருக்குல்ல. அடுத்து என்ன? கல்யாணம் பண்ணக்கூடிய உரிமை இருக்கிறது. அடுத்து என்ன உரிமை? கல்யாணம் பண்ணியாச்சு, பண்ணின பிறகு கணவன் வந்து குடிகாரனா இருப்பான், செலவுக்கு கொடுக்காதவனாக இருப்பான், குடும்ப வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவனாக இருப்பான், எந்த வகையிலையும் அவருக்கு பொருத்தம் இல்லாதவனாக இருப்பான். அது கல்யாணத்துக்கு பிந்தி தான் தெரிய வரும். அந்த மாதிரி தெரிய வரும் பொழுது இது கணவன் தான் கல்யாணம் கணவன், புள்ளானாலும் புருஷன் அந்த சித்தாந்தத்துல ஏன்னா காலில் விழுந்து கும்பிட்டு பழகிட்டாங்கன்னா அப்படித்தானே தோணும். காலில் விழுந்து கடவுள் மாதிரி கும்பிட்டு பழகிட்டோம்னு சொன்னா கடவுள்னு சொல்லி நினைச்சிட்டேன்னு வைங்க, கடவுளா இல்லாத போட்டு கடவுள் நினைச்சாலே மாறுறான மனுஷன். அவனா ஒண்ணு செஞ்சு வச்சுட்டு அவனா கடவுளுங்கிறான், அது மாறுதா மனுஷன்ட்ட? அவ புருஷன் போட்டு கடவுள் கடவுள் கடவுள்னு மாத்திட்டோம்னு சொன்னா அவங்ககிட்ட என்ன குறைய கண்டாலும் என்ன செய்ய மாட்டாங்க, அது மாற மாட்டார்கள். Islam என்ன பண்ணுகிறது? அதெல்லாம் அவன் கணவன்லாம் கிடையாது. எந்த அளவுக்கு கிடையாது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லாம் என்னைக்கு கூட தான், இன்றைக்கு கூட பல சமூகங்கள்ல இதை நீங்கள் பார்க்கலாம். அப்ப கணவன் காலில் மனைவி விழுவது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு தோழர்கள் பல தோழர்கள் கேட்கிறாங்க. அப்ப இந்த கேட்கும்போது என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, பல ஊர்களுக்கு நாங்க போறோம், அந்த நாட்டு தலைவர்களுடைய கால்கள்ல அந்த நாட்டு மக்கள்லாம் கீழே விழுந்து சஜிதா செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நீங்க எவ்வளவு தகுதியான ஒரு ஆளு, அவங்கள விட உங்க கால நாங்க உழ போறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பல சஹாபாக்கள் வந்து கேட்கும் பொழுது அவங்க என்ன பதில் சொன்னாங்க? லவ் குன்து ஆமுர அஹதன் யஸ்ஜுது லி அஹதின் லஅமர்துல் மர்அத அன் தஸ்ஜுது லி ஜௌஜிஹா. எந்த ஒரு மனிதனையாவது எந்த ஒரு மனிதனுக்காவது காலில் விழுவதற்கு நான் அனுமதிப்பதாக இருந்தால் கணவன் காலிலே மனைவியை விழ நான் அனுமதித்திருப்பேனே. நபிகள் நாயகம் ஒரு ஆதாரம் காட்டுறாங்க. கணவன் காலில் எல்லாரும் மனைவி எல்லாம் விழுந்துகிட்டு இருந்தீங்க, அதை சரி கண்டுகிட்டு இருந்தீங்க, அது தப்பு இல்லைன்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, நான் அதை வந்து உடைச்சேன். நபிகள் நாயகம் சொல்றாங்க, புருஷங்காலில் பொண்டாட்டி விழுன்னு தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, அவன் கடவுளாக்குன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, நான் தானே உடைச்சேன். அப்ப மனைவி வந்து கணவன் காலில் விழுவதை தடுத்திருக்கிற நான் தடுத்திருக்கும் பொழுது எப்படி என் காலில் நீ விழுவ?
நான் கொண்டு வந்த பேசிக் அடிப்படைக்கு இது மாத்தமா இருக்கிறத. மனுஷன் மனுஷன் காலில் விழக்கூடாது, இதுதான் பேசிக். நான் கொண்டு வந்த அடிப்படை என்ன? மனிதன் மனிதன் காலில் விழக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி என் காலில் விழுவலாம்? என் காலில் விழுவ அனுமதிக்கிறதா இருந்தா அதுக்கு முன்னாடி புருஷன் காலில் பொண்டாட்டி விழுவ சொல்லியிருப்பனே. ஏன் அது ஊர் உலகம்லாம் ஒத்துக்கிட்ட விஷயமாச்சே. அப்ப ஊர் உலகம் எல்லாம் எதை சாதாரணமா அனைவரும் ஏற்று செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அது கூட பெண்களை இழிவுபடுத்துமானால், பெண்களுடைய உரிமையை பறிக்குமையானால், பெண்களுடைய சிந்தனை திறனை மழுங்கடிக்க செய்யுமையானால், நமக்கு வேற போக்கிடமே இல்லை என்று பெண்களை இடிஞ்சு போய் உட்கார வைக்குமையானால் அதை உடைச்சு தகர்த்து எறிவேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம்பளை காலில் பொம்பளை விழக்கூடாது என்று சொன்னாங்களா இல்லையா? அப்படியான ஒரு நிலை இருக்கும் பொழுது இப்ப என்ன பண்ணணும்? காண கல்யாணம் பண்ணிட்டோமா, நீ எனக்கு சுகம் தரணும், நான் உனக்கு சுகம் தரணும், நீ என்னையும் நல்லபடியா நடத்தணும், நான் உன்னையும் நல்லபடியா வச்சுக்கிறணும். அதுக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். நீ செய்யற முறை, நீ என்னை நடத்தக்கூடிய விதம் எனக்கு பிடிக்கல, உன்னோடு நான் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு ஒரு பெண் வந்தால் என்ன செய்யணும்? அவளுடைய உரிமையை நம்ம மீட்டு கொடுக்கணும். ஏன்? கல்யாணம் பண்ற சந்தோஷமா வாழ்வதற்கு தானே. வாழ முடியல, அவ பின்னாடி அவ மனைவிக்கு தான் தெரியும் ஏன் வாழ முடியலன்னு. தோற்றத்தை வச்சு ஒண்ணு கண்டுபிடிக்க இயலாது. அப்ப மனைவி வந்து அவ சொல்றா, இவனோட எனக்கு வாழ முடியல, இப்ப என்ன பண்ணணும்? அதெல்லாம் முடியாட்டாலும் இருமா, கல்யாணம் ஒண்ணு ஆட்சியில் அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொன்னா அவன் நாளைக்கு வேற மாதிரி தவறான வழிக்கு போயிட்டு என்ன செய்யறது? இன்னைக்கு நாட்டுல நடக்குதே. Islam வந்து இந்த விவாகரத்து முறையை லேசாக்கி இருக்கிறத குறை சொல்லக்கூடியவங்க, ஆண்களுக்கு போலவே பெண்களுக்கு விவாகரத்து முறையை எளிமையான முறையில வழங்கி இருக்கிற Islam, அதை குறை சொல்லக்கூடியவங்க இன்னைக்கு நாட்டுல நடக்கிற கூத்தை பாக்குறோம். என்ன பாக்குறோம்? ஒரு பெண்ணு வந்து ஒரு புருஷனோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறா, அவன் இருந்து ரிலீஸ் ஆக முடியல, பிடிக்கல, அவனோட வாழ்வது பிடிக்கவில்லை. பிடிக்காட்டி என்ன பண்ணணும்? நீ புருஷன் இல்ல நான் பொண்டாட்டி இல்லைன்னு பிரிஞ்சுக்கிறதுக்கு உரிமை இருந்துச்சுன்னு சொன்னா அவ பாட்டுக்கு அழகா பிரிஞ்சு வந்துடலாம். அவளுக்கு மானமும் காப்பாற்றப்படும், அவளுக்கு மறுவாழ்க்கையும் கிடைக்கும், அந்த புருஷனுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் என்ன நடக்குது? இவங்க போட்டுக்கிற மனி மனித குலத்துக்கு கேடு செய்யக்கூடிய சட்டங்களை போட்டு பிடிக்கலன்னு சொன்னா விவாகரத்துக்கு போட்டு இழு இழுண்டு ஏழு வருஷத்துக்கு இழுத்து அப்புறமேல அவன் ஏண்டா இந்த கோர்ட்டுக்கு போகணும், ஏண்டா இதை ஒரு பிரச்சனை ஆக்கணும்னு நினைக்க வச்சு இதெல்லாம் பாக்குறாங்களா? அப்ப என்ன பண்றா பொம்பளை? பேப்பர்ல இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு போகிறது. என்ன அதிகரிக்குது? கணவனை பிடிக்காத ஒரு பெண்ணு கணவனை கொல்றா, இன்னொருத்தனோட சேர்ந்துகிட்டு கொல்றா. அந்த மாதிரியான தப்பான உறவு வைத்திருக்கிறத புள்ள பாத்துட்டாங்கிறதுக்காண்டி புள்ளைய போய் கொல்றா. ஏன் இது தப்பான உறவு நீங்க வைக்கிறீங்க? சட்டப்பூர்வமாக்குங்க.
கணவனோட வாழ்றாள் பிடிக்கல, இல்ல கணவன் பிடிக்கலன்னு தானே இன்னொருத்தனோட தொடர்பு வைக்கிறா. அப்ப என்ன செய்யணும்? ஒரு இஸ்லாமிய பெண்ணாக இருந்தால் Islam என்ன உரிமை வழங்குது? புருஷன் உனக்கு பிடிக்கலையா, வேற மாதிரி போயிரும் நினைக்கிறியா, நீ ஹராமானதை செஞ்சு பாவத்தை செஞ்சு நரகத்து கொல்லி கொட்டையா மாறாத, உன்னுடைய மறுமை வாழ்க்கையை பாழாக்கிறாத, இந்த உலகத்துல கேவலத்தை நீ அடைஞ்சிராத, எல்லாரையும் முறை கண்ணியமா சமுதாய தலை நிமிர்ந்து நில்லு. என்ன பண்ணனே, ஜமாத்துல முறையிட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த புருஷனோட எனக்கு வாழ எனக்கு பிடிக்கவில்லை, நீங்க அதை ரத்து பண்ணி வச்சிருங்க. புருஷன் என்ன பண்ணனே, இந்த ஆம்பளை ஒண்ணு கிறுக்கு பிடிச்சிருக்கு, என்னது மனைவிக்கு பிடிக்கலன்னு சொன்னான்னா என்னமோ பைத்தியம் பிடிச்ச போனா சரி போயிட்டு அப்படின்னு இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் அதை எடுத்துக்கொண்டிருந்தால் இவன் கொல்லப்பட்டிருப்பானா? இவ ஒருத்தனோட தப்பான முறையில ஹராமான முறையில ஒரு உறவு கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருப்பாளா? புருஷனை கொல்லுவாளா? பெத்த பிள்ளைய கொல்லுவாளா? அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? Islam வந்து மனித குலத்துக்கு அழகான நன்மைகளை வழங்கக்கூடிய சட்டத்தை சொல்லி இருக்குது. இந்த சட்டத்தை ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. அதுவா நாளுக்கு நாள் புருஷனை பொண்டாட்டி கொள்றதும் பொண்டாட்டியை புருஷன் கொள்றதும், விவாகரத்தை கஷ்டமாக்கின காரணத்தினால ஸ்டவ் அடிச்சு பொம்பளை பிள்ளையா சாவுறதும், இந்த மாதிரி புருஷனை வந்து பொண்டாட்டி கொண்டுட்டு பல கூத்துக்கள் நடந்து கொண்டு கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப Islam என்ன பண்ணுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு வழக்கு வருகிறது. ஒரு பெண்ணு வந்து முறையிடுறாங்க நபிகள். அப்ப இதை கவனிக்கணும், ஒரு பெண்ணு வந்து முறையிடுறாங்கண்டா எப்படி? அந்த காலத்துல ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வந்து எனக்கு இந்த புருஷன் சரியில்லைன்னு ஒரு திறந்து ஒரு நீதிமன்றத்துல வந்து முறையிட இயலுமா? நபிகள் நாயகம் தான் நீதிமன்றம் அன்னைக்கு. நபிகள் நாயகம் இறை தூதர் மாத்திரம் இல்லை, அவங்க தான் ஜனாதிபதி, அவங்க தான் சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி மாத்திரம் இல்லை, அவங்க தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி, அவங்க அவங்க அளிக்கிறதான் தீர்ப்பு. அப்ப எல்லாமாக அவங்க தான் எல்லாமே. அந்த சமூக அமைப்புல தலைவர் அவங்க தான், ஜனாதிபதி அவங்க தான், பிரதமர் அவங்க தான், அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தான், சட்டங்களை வகுக்கிறவங்களும் அவங்க தான், வகுத்த சட்டத்தின்படி தீர்ப்பளிக்கிறதும் அவங்க தான். இப்படி எல்லா அதிகாரத்தையும் தன் கையில் வைத்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அந்த அம்மா என்ன செய்யறாங்க? முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, என் கணவரோட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், அவருடைய குணத்தில் எனக்கு எந்த குறையும் பார்க்க முடியலை, நல்லா தான் கவனிச்சுக்கிறாரு, நல்ல முறையில என்னோட நடந்து கொள்கிறாரு, அவருடைய குணத்திலேயோ நடத்தையிலேயோ நான் ஒரு குறையும் காணவில்லை. ஆனாலும் Islam த்தில் இருந்து கொண்டே நான் ஒரு குஃப்ரான இறை மறுப்பான ஒரு நன்றி கெட்ட காரியத்தை செய்து விடுவேனோ, வலாக்கின் அக்ரஹுல் குஃப்ர ஃபில் Islam என்று அந்த அம்மா சொல்றாங்க. என்று நான் பயப்படுறேன். நான் ஒரு முஸ்லிமா இருந்துகிட்டு ஒழுங்கான முஸ்லிமா நான் வாழணும், முஸ்லிமாவை இருந்துகிட்டு புருஷனுடைய வாழ்ந்துகிட்டு நான் வேற மாதிரி போயிட்டா தப்பா போயிடும், அல்லாட்ட குற்றவாளி ஆயிருவேன். அதனால எனக்கு என்ன வழி சொல்றீங்க? என்ன நான் கேட்கறது விளங்குதா? என்னுடைய கணவன் நல்ல குணம் உள்ளவரா இருக்கார், நடத்த உள்ளவரா இருக்கார், அது மாத்திரம் வாழ்க்கைக்கு போதாது. அதனால அவரோட வாழ்க்கை நடத்தினால் நான் வந்து வேற மாதிரி போயிருவேன், நான் நான் வந்து தப்பான காரியங்கள் செய்து விடுவேன், நான் இறை நிராகரிப்பு செய்து விடக்கூடிய நிலைக்கு நான் தள்ளப்பட்டுருவேன் என்று நான் பயப்படுகிறேன், எனக்கு வழி சொல்லுங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்றாங்க, சரி நீ மகரா என்ன வாங்கின?